உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு ஏற்கனவே கஞ்சி வீடியோ போட்டிருக்கோம். போட்டிருக்கோன்னா நிறையா பொருளை காட்டியிருக்க மாட்டோம். இப்போ கஞ்சி வீடியோவில் பொருளை காட்ட போகிறோம் பாருங்கள். பச்சை மிளகா கிட்ட வைப்பா. பச்சை மிளகா 1/4 கிலோ, பீன்ஸ் அரை கிலோ, கேரட் 2 கிலோ, தக்காளி 3 கிலோ, வெங்காயம் 3, ஜீரகம் 100 கிராம், சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க பாருங்க. பெருஞ்சீரகம் 50 கிராமு, வெள்ளை மிளகு 50 கிராம், வெந்தயம் 50 கிராமு. இந்த காய் தக்காளி, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் இதை சேர்த்துங்க. இப்பயே தயிர் 2 லிட்டரு, கறி 1.5 கிலோ கைமா, இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ சேர்க்கணும். இஞ்சி பூண்டு வரல. தாலி பட்டை கிராம்பு வச்சிருக்கு. எண்ணெய், டால்டா, நெய், பச்சை மிளகா, நெய், வெங்காயம், முந்திரி பயிர் போட்டுருக்கு. இதை ஊற்றி எல்லாரும் தாளிச்சிட வேண்டியதுதான். தண்ணி கொதிக்க வச்சிருக்கு. தண்ணி கொதிச்சோன்னா பட்டாணி, கடலைப்பயிறு, பாசிப்பயிறு போடணும். இதை அடுப்பு பற்ற வைக்கணுமா? அடுப்பு பற்ற வச்சு அரிசி கொட்டமாக காட்டணும் இன்ஷால்லா. அவ்வளோதான். இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ சேர்த்துக்கணும் அந்த கஞ்சியில். வச்சு கஞ்சி பால் சேர்த்துருச்சு. இப்போ ரெண்டாவது பால் கொடுக்கணும். ரெண்டாவது பால் ஊற்றி ஆகுது. கொஞ்சம் கிண்டிக்குங்க. உப்பு எடுப்பா.
ஆ.
உப்பு 1.25 கிலோ உப்பு. நல்லா 1.25 கிலோ உப்பு சேர்த்துங்க. ரெண்டாவது பால், மூணா மொதல் பால், மொதல் பால் கொடுத்துறேன் பாருங்க. கொடுத்துட்டு கிண்டுங்க. பருப்பு கொடுக்க வேண்டியதா. அடுத்தது பழம் ஒரே டைம் ஊற்றின காரணம் நல்லா கஞ்சி சிலுத்துச்சு. அதெல்லாம் ஊற்றியாச்சு. இதாங்க. அடுத்து இந்த மூடி விட்டு பருப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஒன்றும் இன்னைக்கு சும்மா வெள்ளிக்கிழமை பையன் போட்டுக்குள்ளே போட்டா.
ஆண்ணா. சரி நானா பாருங்க.
தோரம் பயிர் கொடுக்க போகிறோம். நாங்கள் 2 பேருக்கு காந்தால நாங்கள் 2 பேரும் தூக்கி ஊற்றணும். பருப்பு கொண்டு ஊற்றுறோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
ரெண்டு ஊற்றிட்டு பிடிச்சி ஊற்றிடலாமா?
பருப்பு புதினா போட்டாச்சு. இதை கிண்டுப்பா, கிண்டுங்க. தினேஷ் பாருங்க கஞ்சி கிண்டுறாப்புல. கஞ்சி மூடுப்பா, மூடி விட்டு இழுத்துருங்க, அவ்வளோதான். கட்டையில் எடுங்க, கட்டையில் கட்டையில் எடுங்க, கட்டையில் எடுங்க, இல்லை கட்டையை எடுங்க. அங்கேயே எந்த ஓரம் எங்கேயாச்சும் வைங்க. ஆ. கிண்டு அடுப்பு மூட்ட வேண்டியதான். கோதி கிண்டு. கோது கிண்டி விடு. ஆனால் தாலி பண்ணா கொண்டு கஞ்சி வேலை முடிஞ்சிருச்சு. நல்லா கோது, இது கோது, இப்படி இப்படி இழு. காமி என் கையில் கூட எப்படி கிண்டி காட்டுறேன் பாரு. இது கோதிக்கு என்ன பண்ணாக்கா கஞ்சி ஓரத்தில் இருக்க கஞ்சிலாம் வந்து அரிசிலாம் இருக்க சோறுலாம் வந்துடும், அடி பிடிக்காது.
ஆ ஆ ஓ,
அப்படி வந்தால் கப்பிகளை வந்தால் இதை எடுத்து போட்டுடலாம்.
எடுத்து போடலாம். ஆ ஆ, புரியுது புரியுது.
கிண்டல தான் இருக்கு. கஞ்சியை பொறுத்த வரைக்கும் கிண்டணும்,
கிண்டணும். ஆ.
இல்லாட்டி அடி பிடிச்சிடும், புகை நாத்தம் வந்துடும். இந்த கஞ்சி காய்ச்சதுக்கு ரெண்டு சைடு சோறு ஆகிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வேலை இதில்.
பச்சை
கஞ்சி வேலை முடிஞ்சிருச்சு. இப்பெல்லாம் ரொம்ப அதனால அல்ஹம்துலில்லாஹ் தாலி முடிஞ்சிருச்சு. மர்க்கஸை கஞ்சி காய்ச்சி வேலை முடிஞ்சிருச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தான் இந்த ஊரில் கஞ்சி காய்ச்சுவோம். இதே மாதிரி உங்கள் ஊரில் காய்ச்சி முடிஞ்சால் 18 கிலோ கஞ்சிக்கு இதான் போட வேண்டிய பொருளாக இதை போட்டிருக்கேன். அதே மாதிரி கஞ்சி காய்ச்சிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.